வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், வாழ்க்கையோட பெரிய பெரிய பாடங்கள் எல்லாமே சின்ன சின்ன கதைகளுக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம மெச்சூரிட்டிய, அதாவது நம்ம பக்குவத்தையே அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய சில பாடங்களை பத்தி தான் பார்க்க போறோம்.
ஒரே நாள்ல நம்மளோட மெச்சூரிட்டியை டபுள் ஆக்க முடியுமா? என்னங்க சொல்றீங்க? இது எப்படி முடியும்னு கேக்குறீங்களா? முடியும்னு தான் நாம பார்க்க போற ஆதாரம் சொல்லுது. ஆனா இது எப்படி சாத்தியம்? இந்த ஞானம் எங்க இருக்குன்னா, நம்ம முன்னோர்கள் பல காலமா சொல்லிட்டு வர சில பவர்ஃபுல்லான கதைகளுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அதுலேருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு பாப்போம்.
சரி, வாங்க கொஞ்சம் டீப்பா போலாம். நம்ம பார்வையே மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு எட்டு பாடங்களை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். இதுல சூப்பரான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு பாடமும் ஒரு கதை மூலியமா தான் சொல்லப்பட்டிருக்கு. சோ புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும்.
முதல்ல வர்ற நாலு பாடங்களும் நம்மளோட உள்மன மாற்றங்களை பத்தினது. அதாவது நம்மளோட சிந்தனை, நம்மளோட அப்ரோச், ஏன் நம்மள பத்தி நாம என்ன புரிஞ்சு வச்சிருக்கோங்கிறத மாத்துறதுல தான் இது கவனம் செலுத்துது. ஏன்னா உண்மையான மெச்சூரிட்டிங்கிறது நமக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்கணும் இல்லையா?
முத பாடம், சில சமயம் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லாம இருக்கிறது தான் பெஸ்ட் பதில். இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்களுக்கு ஒரு சொந்தக்காரர் இருந்தாரு. எப்ப பார்த்தாலும் உன் சம்பளம் எவ்ளோன்னே கேட்டுட்டே இருப்பாராம். பாவம் என் ஃப்ரெண்டு என்ன பதில் சொன்னாலும் இவ்ளோதானா, உன் வயசுல இருக்கிறவங்க இதை விட ஜாஸ்தி சம்பாதிக்கிறாங்கன்னு ஒரு குத்தலாவே பேசுவாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம என் ஃப்ரெண்ட் ஒரு புது ஐடியா பண்ணாங்க. அடுத்த தடவை அந்த சொந்தக்காரர் சம்பளத்தை பத்தி கேட்டப்போ இவங்க திரும்பி, சரி நான் எவ்ளோ சம்பாதிச்சா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டுட்டாங்க. இங்க நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சில கேள்விகளுக்கு சிறந்த பதில் இன்னொரு கேள்விதான். இது தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸை தவிர்த்து நம்ம மன அமைதியை காப்பாத்தும். முக்கியமா இந்த சோஷியல் மீடியா காலத்துல எல்லா சண்டையிலையும் நம்ம போய் மூக்க நுழைக்க தேவையில்லைங்கிறத இது நமக்கு நல்லா ஞாபகப்படுத்துது.
அடுத்த பாடம் நம்ம சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உடனே செயல்படுறது எவ்ளோ முக்கியம்னு சொல்லுது. இது ஒரு கதை மூலமா பார்க்கலாம். ஒரு வீட்ல தீ பிடிச்சிருச்சு. வீடு எரியும் போது அந்த வீட்டுக்காரர் வெளிய ஓடாம அமைதியா உட்கார்ந்து எதையோ யோசிச்சுட்டு இருந்திருக்காரு.
அக்கம் பக்கத்துல இருந்தவங்க அவரை காப்பாத்தி எங்க இப்படி உட்கார்ந்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் தான் ஆச்சரியம். இன்னைக்கு மழை பெய்யும்னு பேப்பர்ல படிச்சேன். அந்த மழை வந்து இந்த தீய அணைக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னு சொன்னாராம். பாருங்க, இதுல இருந்து என்ன தெரியுது? சில நேரங்கள்ல ஓவரா யோசிக்கிறது நம்மளையே ஆபத்துல கொண்டு போய் விட்டுடும். ஆபத்து வரும்போது யோசிக்கிறத விட டக்குன்னு செயல்படுறது தான் நம்மள காப்பாத்தும்.
மூணாவது பாடம் நமக்காக நாமளே ஒரு எல்லைய, ஒரு பவுண்டரிய செட் பண்ணிக்கிறத பத்தினது. ஒரு துறவி கிட்ட ஒருத்தர் கேக்குறாரு, ஐயா, பாலைவனத்துல ஒரு தங்கமலையே கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அத பார்த்தா உங்க மனசு அலைபாயாதானோ?
அதுக்கு அந்த துறவி ரொம்ப அழகா சொன்னாரு, தங்கம் தங்கமா தான் தெரியும், ஆனா நான் ஒரு துறவிங்கிறது என் மனசுக்கு தெரியும்னு. இதுலேருந்து நாம கத்துக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்மள சுத்தி எவ்ளோ பெரிய டெம்டேஷன்ஸ் இருந்தாலும் நமக்கான கொள்கைகளை நாம மீறவே கூடாது. அதுதான் உண்மையான செல்ஃப் கண்ட்ரோல்.
நாலாவது பாடம் நம்மள நாமளே ஏத்துக்கிறத பத்தி பேசுது. ஏன்னா எந்த ஒரு மாற்றத்துக்கும் முதல் படி நாம இப்போ எப்படி இருக்கோமோ அதை அப்படியே ஏத்துக்கிறது தான். நம்மளோட இப்போதைய நிலை நமக்கு பிடிக்காம இருக்கலாம், கொஞ்சம் கேவலமா கூட தோணலாம். ஆனா அதை ஏத்துக்கிட்டாதான் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கே போக முடியும். இதுக்கு பெஸ்ட் உதாரணம் ஒரு கம்பளி பூச்சி. அது பார்க்க அசிங்கமா இருக்கு நான் அதை நினைக்கலாம். ஆனா அது தன்னை ஏத்துக்கிட்டு பொறுமையா ஒரு கூடு கட்டி அதுக்குள்ள தனக்குத்தானே வளருது. கடைசியில என்ன ஆகுது? ஒரு அழகான பட்டாம்பூச்சியா வெளியா வருது. நாமளும் அப்படிதான். நம்மளோட இப்போதைய நிலையை ஏத்துக்கிட்டு பொறுமையா உழைச்சா நாமளும் ஒரு நாள் பட்டாம்பூச்சியா மாறலாம்.
சரி, இப்போ நம்ம உள்மன மாற்றங்கள்ல இருந்து நம்ம வெளி உலகத்துல எப்படி நடந்துக்கிறோங்கிற விஷயத்துக்கு வருவோம். அடுத்த நாலு பாடங்களும் நாம மத்தவங்க கூட எப்படி பழகுறோம், எப்படி நடந்துக்கிறோங்கிறத பத்தினது. ஐந்தாவது பாடம் நெகட்டிவ் எண்ணங்களை பத்தின ஒரு முக்கியமான விஷயம். யோசிச்சு பாருங்க, ஒரு காட்டுல ஒரு விஷச்செடி இருக்கு. அதோட பழத்தை சாப்பிட்டாதான் ஆபத்து. சும்மா அந்த செடியை பாக்குறதுனால நமக்கு ஒன்னும் ஆகாது.
நம்ம நெகட்டிவ் எண்ணங்களும் அதே மாதிரிதான். அந்த எண்ணம் மனசுக்குள்ள வர்றதுனால மட்டுமே எந்த கெடுதலும் கிடையாது. ஆனா அந்த எண்ணத்தை நம்பி நாம ஏதாவது செஞ்சா அப்போதான் அது பிரச்சனையா மாறுது. சோ அந்த எண்ணத்துக்கு பவர் குடுக்கறதும் குடுக்காததும் நம்ம கையில தான் இருக்கு. அதனால அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது அதை ஜஸ்ட் கவனிச்சுட்டு அதை கடந்து போக கத்துக்கணும்.
ஆறாவது பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கை. ஜோக்குங்கிற பேர்ல நம்ம பேசுற வார்த்தைகள் மத்தவங்கள எவ்வளவு ஆழமா காயப்படுத்தும்னு இது சொல்லுது. ஒரு பயணி தன்னோட ஒட்டகம் மேல அளவுக்கு அதிகமா பாரத்தை ஏத்திட்டு பாலைவனத்துல போயிட்டு இருக்கார்.
ஏற்கனவே அந்த ஒட்டகம் பாரம் தாங்க முடியாம ரொம்ப சோர்ந்து போயிருக்கு. அந்த நேரத்துல அந்த பயணி கடைசியா ஒரு சின்ன இறகை எடுத்தது மேல வைக்கிறார். அவ்வளவுதான், அந்த சின்ன பாரம் கூட தாங்க முடியாம அந்த ஒட்டகம் சுருண்டு விழுது. இத பார்த்த பயணி என்ன நினைக்கிறார் தெரியுமா? ச்சே, ஒரு சாதாரண இறகுக்கே இந்த ஒட்டகம் விழுந்துருச்சே அப்படின்னு.
ஆனா உண்மை அதுவா? இல்ல. அந்த ஒட்டகம் அந்த ஒரு இறகால மட்டும் விழல, அது வரைக்கும் அது சுமந்துட்டு இருந்த மொத்த பாரத்தால தான் விழுந்துச்சு. மனுஷ மனசும் இதே மாதிரிதான். நாம சும்மா விளையாட்டுக்கு சொல்ற ஒரு வார்த்தை ஏற்கனவே பல காயங்களோட இருக்கிற ஒரு மனச அந்த கடைசி இறகு மாதிரி உடைச்சு போட்டுடலாம். அதனால நாம பேசுற வார்த்தைகளோட பாரம் என்னன்னு எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஏழாவது பாடம் முடியாதுன்னு நாமளா நினைச்சுக்கிற தடைகளை எப்படி உடைக்கிறதுன்னு சொல்லுது. ஒருத்தர் ஒரு வழியா நடந்து போறாரு. அப்போ அங்க ஒரு கதவு இருக்கு. அதுல இந்த கதவை திறக்க முடியாதுன்னு பெருசா எழுதியிருக்கு. ஆனா அவர் அதை பார்த்து பயந்து நிக்கல. சும்மா போய் அதை தொட்டு பாக்குறாரு. அது ரொம்ப சுலபமா திறந்துக்குது. நம்ம வாழ்க்கையிலயும் இந்த மாதிரி முடியாதுன்னு எழுதின நிறைய கதவுகள் இருக்கலாம். ஆனா நாம முயற்சி கூட பண்ணி பார்க்காம அது உண்மைதான்னு நம்பிடக்கூடாது. சொல்லுங்க, நீங்க அந்த கதவை பார்த்து மலைச்சு நிக்க போறீங்களா, இல்ல அதை திறக்க தயாரா இருக்கீங்களா?
கடைசி பாடம் நம்ம மனசோட இயல்ப பத்தினது. ஒரு துறவி ஒருத்தர்கிட்ட ஒரு பாத்திரத்தை கொடுத்து இதுல காத்த பிடிச்சிட்டு வான்னு சொல்றாரு. அது முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா?
நம்ம மனச கண்ட்ரோல் பண்றதும் கிட்டத்தட்ட காத்த பிடிக்கிற மாதிரிதான். அது ரொம்ப கஷ்டம். நம்ம மனசு அலைபாயும் போதே அதோட சண்டை போடுறதுக்கு பதிலா அதோட கவனத்தை நல்ல விஷயங்கள் பக்கம் திருப்பலாம். உதாரணத்துக்கு புத்தகம் படிக்கிறது, நல்ல பாட்டு கேக்குறது, இல்லனா எக்ஸசைஸ், யோகா, தியானம், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மனசுக்கு ஒரு புது வழிய காட்டும். சோ மனச அடக்க நினைக்காதீங்க, அத அன்பா வழி நடத்துங்க.
ஆக நாம இப்போ பார்த்த இந்த எட்டு பாடங்களும் சும்மா கதைகள் மட்டும் அல்ல. இதெல்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லான டூல்ஸ். இதுங்க உங்க மாற்றத்துக்கான ஒரு தெளிவான பாதைய உங்களுக்கு காட்டும்.
சுருக்கமா சொல்லணும்னா நம்ம மெச்சூரிட்டிக்கான அந்த எட்டு சாவிகள் இதோ. ஒன்னு, கேள்விகளுக்கு கேள்வியால பதில் சொல்லுங்க. ரெண்டு, சூழ்நிலைக்கேத்த மாதிரி நடந்துக்கோங்க. மூணு, உங்களுக்கான எல்லையை நீங்களே வரையறுங்க. நாலு, உங்களை நீங்களே ஏத்துக்கோங்க. அஞ்சு, நெகட்டிவ் எண்ணங்களை கண்டுக்காதீங்க. ஆறு, மத்தவங்கள காயப்படுத்துற மாதிரி ஜோக் அடிக்காதீங்க. ஏழு, முடியாதுங்கிற கதவை திறந்து பாருங்க. கடைசியா எட்டு, உங்க மனச நல்ல விஷயங்கள் பக்கம் திருப்புங்க.
சரி, இந்த எட்டு பாடங்கள்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நீங்க நினைக்கிற பாடம் எது? இன்னிலிருந்து உங்களுக்காக நீங்க எந்த கதவை திறக்க போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.